I D P L எண்ணெய் குழாய் திட்டத்தை நிறுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் உயிரை மாய்த்துக் கொள்வோம் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தைச் சேர்ந்த கிருஷ்ணவேணி, விவசாய நிலங்களில் I D P L குழாய் பதிக்கப்படுவதால் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பாதிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். வீடு கட்டுதல், வங்கிக் கடன் எதுவும் கிடைப்பதில்லை என தெரிவித்த அவர், அரசு தங்கள் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை எனில் தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்வதாக எச்சரித்துள்ளார்.
எழுபது கிலோமீட்டர் தான் இங்க விவசாய நிலத்துல பதிக்கிறாங்க. இருங்கூர்ல இருந்து பாத்தீங்க முத்தூர் வரைக்கும் விவசாய பூமியில பதிக்கிறாங்க. அதனால பாத்தீங்கன்னா எங்களுடைய விவசாயம் பாதிக்குது, எங்களுடைய நிலமும் பறிபோகுது. எங்களுடைய பெயர்ல இருந்தாலும் கூட எங்களுடைய உரிமையை எல்லாம் அந்த இடத்துல நிலைமாட்ட முடியல. அங்க காவல்துறையை வச்சுதான் குழல் பதிக்கிறாங்க. நாங்க என்ன பண்ண முடியும்னா எங்களை நாங்களே மாற்றிக்கொள்ளுவோம். பூமி இல்லாம எங்களுடைய வாழ்வாதாரம் வாழ முடியாது. நாங்க இருக்கிறக்கும் சமம், பணமாக இருப்பதுக்கும் சமம். எங்களுடைய வாழ்வாதாரமே பறி போகுது. அதனால எங்களை நாங்களே மாற்றிக்கொள்ளணும்.